என்னது, பாகவதரோட கச்சேரியில் இவ்வளோ வரி எழுந்து நடந்துகிட்டே இருக்காங்க? அது வேற ஒன்றும் இல்லை, அவங்க எல்லாருக்குமே தூக்கத்தில் நடக்கிற வியாதியாம். அமைச்சரே, நந்தவனத்தில் என் இளவரசி மானுடன் தானே விளையாடி கொண்டிருக்கிறாள்? இல்லை மன்னா, ஒரு மேனுடன் விளையாடி கொண்டிருக்கிறாள். என்ன அது, மேனுடனா? என்னோட கச்சேரிக்கு நீ அவசியம் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். வரலான்னு தான் கிளம்புனேன். ஆனால் வீட்லேயே தூங்குங்கன்னு என் மனைவி சொல்லிட்டா, அதான் வரல. டீ ஆர்டர் பண்ணிட்டு கடிக்க ஏதாச்சும் இருக்கான்னு கடைக்காரங்கிட்ட கேட்டது தப்பாக போச்சு. ஏன், என்னாச்சு? நாயாவை விட்டுட்டான். ஏப்பா, வர வர என் மனைவியும் பொய் பேச ஆரம்பிச்சிட்டா. என்ன பொய்? வீட்டு வேலை அதிகமாக இருக்கிறப்ப உங்களை மாதிரி கணவர் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்கிறாளே. ஏப்பா, எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறவரை ட்ராமாவில் சேர்த்தது தப்பாக போச்சு. ஏன்? குரு குருன்னு சொல்ல வேண்டிய இடத்துல எல்லாம் ஸ்க்ரூ ஸ்க்ரூன்னு சொல்லி மானத்தை வாங்கிட்டார். என்னது, ஒரே ஒரு கேள்வியிலேயே இன்டர்வியூவில் செலக்ட் ஆயிட்டியாமே, எப்படி? லஞ்சம் கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க, முடியும்னு சொன்னேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.